நான் மாயையான காரியங்களை எல்லாம் பார்த்து பார்த்து மயங்கி போகாதபடிக்கு கர்த்தாவே உமது வழிகளிலே என்னை உயிர்ப்பியும், குவிக்கன் மீ ஓ லார்ட் என்று சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே வந்துட்டோம். நேற்று ஆகஸ்ட் மாதத்தோட வாக்குத்தத்தங்கள்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நேற்று முதல் நேற்றெல்லாம் அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் என் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி ஆசையோடு நீங்கள் உட்கார்ந்துருப்பீங்க. எல்லாம் நல்லது தான் பிரியமானவர்களே. நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர் ஆண்டவர். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொன்னவர், இந்த வார்த்தையிலே ஒவ்வொன்றும் நிறைவேறும் என்று வாக்களித்தவர், வாக்குரைத்த தேவன், வாக்கு மாறாத தேவன், வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஆனால் நான் என் பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்றால் அவங்க கீழ்ப்படிந்து இருக்கும் பொழுது மனம் உவந்து மனதார நல்ல காரியங்களை நாம் செய்து தர முடியும். ஆனால் நாம் கீழ்ப்படியாத பிள்ளைகளிடத்துல நாம் ஏதாவது எதிர்பார்க்க முடியுமா? இல்லை ஏதாவது செய்ய முடியுமா? அப்படிதான் நம்முடைய பிதாவும் இருக்கின்றார் பிரியமானவர்களே. ஆகவே தான் தாவீது என்ன சொல்லுகிறாரு, 119வது சங்கீதத்தின் 5வது பாகத்திலே 4 குறிப்புகளை சொல்றாரு. எனக்கு போதியும், எனக்கு உணர்வை தாரும், என்னை நடத்தும் என்று சொல்லி நான்காவது சொல்றதுக்கு முன்னாடி ஒரு அருமையான காரியத்தை சொல்றாரு. இந்த எனக்கு போதியும், எனக்கு உணர்வை தாரும், என்னை நடத்தும், இதெல்லாம் வசனத்தின்படி எனக்கு போதியும் ஆண்டவரே, வசனத்தை எனக்கு போதியும், வசனத்தின்படி எனக்கு உணர்வு தாங்க, வசனத்தின்படி உம்முடைய கற்பனைகளிலே என்னை நடத்தும் அப்படி சொல்லிட்டு, என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும் என்று 36வது வசனத்துல சொல்றார். இருதயம் பொருளாசையின் மீது சாராமல் இருக்க வேண்டும். இன்றைக்கு காலகட்டத்தில் people use the gadgets and love the gadgets and use the people. திரும்பவும் சொல்றேன், இன்றைய காலகட்டத்திலே people love the gadgets, பொருட்களை நேசிக்கிறார்கள், மக்களை உபயோகப்படுத்துகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம், பொருளாசை மீது நான் இராதபடி என் உமது சாட்சிகளை சார்ந்திருக்க கிருபை செய்யுங்க. 37வது வசனத்துல, மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும்.
நான் மாயையான காரியங்களை எல்லாம் பார்த்து பார்த்து மயங்கி போகாதபடிக்கு கர்த்தாவே, உமது வழிகளிலே என்னை உயிர்ப்பியும், குவிக்கன் மீ ஓ லார்ட் என்று சொல்லுகிறார். 39வது வசனத்திலே சொல்லி அழகாக முடிக்கிறார் பாருங்க இந்த பாகத்தை. நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கியருளும், உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள். ஆண்டவரே, நான் இதெல்லாம் செஞ்சாலும் என் மனசுல ஒரு சில பயங்கள் இருக்கு, அந்த பயம் எனக்கு நேரிடாதபடி நீர் பாதுகாத்து கொள்ளும். நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கி உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள் என்று ருசி பார்க்க எனக்கு போதித்தருளும், எனக்கு உணர்வை தாரும், என்னை நடத்தும். பொருளாசை மீது நான் சாராமல் உமது சாட்சிகளை நான் பிடித்து கொள்ள மாயை பாராதபடி நீர் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தையை கொண்டு போதித்து எங்களை நடத்தி எங்களுக்கு உணர்வை கொடுத்து நாங்கள் பொருளாசை மீது சார்ந்து எங்களை அழித்து மாயையான உலகத்திலே விழுந்து போகாதபடிக்கு நாங்கள் அஞ்சுகிற நிந்தை எங்களுக்கு நேரிடாதபடி நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.